எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இல் வாழும் வி டி இளங்கோவன், பத்மா இளங்கோவன் தம்பதியின் ஐந்து நூல்கள் வெளியீடு யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகிறது. Paris இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிஷேல் பேனியே முன்னிலை வகிக்கின்றார். பிரான்சின் அராஸ் நகரத்தில் நடைபெற்ற ருனசோன்ஸ் கட்சியின் மாநாட்டில் கட்சியின் பொதுச் செயலாளரான பிரான்சின் முன்னாள் பிரதமர் கப்ரியேல் அத்தால் முக்கிய உரை நிகழ்த்தியுள்ளார். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் கப்ரியேல் அத்தால் போட்டியிட ஆர்வம் செலுத்தி வருகிறார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மெக்ரோனை பதவி விலக்க முயற்சிக்கப்படுகின்றது. France சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் செபஸ்டிய லூகோர்னோ தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிப்பதாக கருத்து வெளியிட்டுள்ளார். France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றிய கருத்து வெளியாகியுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். யாழ்ப்பாணம் எங்கட புத்தகங்கள் இல்லத்தில் இலக்கிய மாலை. பரிசில் வாழும் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் வி டி இளங்கோவன், பத்மா இளங்கோவன் தம்பதியின் ஐந்து நூல்கள் வெளியீடு அங்கே நடைபெறுகின்றது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு யாழ்ப்பாணம் கந்தர் மடம் அம்மன் வீதியில் அமைந்திருக்கும் எங்கட புத்தகங்கள் இல்லத்தில் இது நடைபெறுகிறது. சட்டத்திரணி சோ தேவராஜா தலைமையிலான இந்த இலக்கிய மாலையில் நூல் அறிமுக உரைகளை இளம் ஆய்வாளர்கள் மாதவி உமா சுத சர்மா, சின்னராஜா விமலன், சத்யதேவன் ஆகியோரும் ஏற்புரைகளை நூலாசிரியர்களும் நிகழ்த்துகின்றனர். கலாசார உத்தியோகத்தர் சபா தனுஜன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகின்றார். Paris இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிஷேல் பெனியே முன்னிலை வகிக்கின்றார். Paris நகரின் இரண்டாவது தொகுதியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் முதல் சுற்றில் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் வேட்பாளரான பிரான்சின் முன்னாள் பிரதமர் மிஷேல் பேனியே பெரும் முன்னிலையில் உள்ளார் என பிரான்சின் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் புரூனோ ரோத்தையோ அறிவித்துள்ளார். அடுத்த கட்டம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்றால் மிஷேல் பேனியே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த தேர்தல் Paris நகரின் இரண்டாவது தொகுதியில் நடைபெற்றது. மிஷேல் பேனியே பிரான்சின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான நபராக அறியப்பட்டவர். இவர் பிரெக்சிட் பேச்சுவார்த்தைகளில் பிரான்சின் பிரதிநிதியாக செயல்பட்டிருக்கிறார். இந்த தேர்தல் முடிவுகள் பிரான்சின் அரசியல் நிலைமைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகிறது. இரண்டாவது சுற்று தேர்தல் விரைவில் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அராஸ் நகரத்தில் நடைபெற்ற ருனேசோன்ஸ் கட்சியின் ஆண்டு மாநாட்டில் கட்சியின் பொதுச் செயலாளரான பிரான்சின் முன்னாள் பிரதமர் கப்ரியேல் அத்தால் முக்கிய உரையொன்றை நிகழ்த்தியுள்ளார். இந்த கூட்டத்தில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் மேக்ரோனிஸ்டுகளான எமனுவல் மேக்ரோனின் ஆதரவாளர்கள், ருனேசோன் கட்சி உறுப்பினர்களில் சிலர் கப்ரியேல் அத்தாலின் உரையை புறக்கணித்துள்ளனர். கப்ரியேல் அத்தாலின் தலைமை மற்றும் கட்சியின் திசை குறித்து சில வரலாற்று உறுப்பினர்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. கட்சியின் உள்நோக்கங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. கப்ரியேல் அத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரான்சில் இளைய பிரதமராக பதவி வகித்தவர். இவர் தற்பொழுது ருனேசோன்ஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக விளங்குகின்றார். பிரான்சின் அரசியல் களத்தில் கட்சியின் உள்நிலை மற்றும் எதிர்கால நிலை குறித்து பல்வேறு விவாதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் கப்ரியேல் அத்தால் போட்டியிட ஆர்வம் செலுத்தி வருகின்றார். France அராஸ் நகரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று நடந்த கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கப்ரியேல் அத்தால் பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தல் France அரசியலில் புதிய பக்கத்தை தொடங்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று கருத்து வெளியிட்டுள்ளார். France முன்னாள் பிரதமர் கப்ரியேல் அத்தால் இதனை தெரிவித்திருக்கின்றார். பிரான்சில் தற்போதைய அரசியல் நிலையற்ற தன்மைக்கு முதன்மையான காரணம் தேசிய சட்டமன்றத்தை கலைத்தமை என்பதை அத்தால் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தேர்தல் பிரான்சின் நிலையற்ற அரசியல் தன்மையில் இருந்து மீள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் மூலம் பிரான்சின் அரசியல் நிலைமைகள் மற்றும் எதிர்கால தேர்தலின் முக்கியத்துவம் பற்றிய கப்ரியேல் அத்தாலின் கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. கப்ரியேல் அத்தால் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வேட்பாளராக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அவர் தன்னை ஒரு சாத்தியமான வேட்பாளராக நிறுவிக்கொள்ளும் பணிகளில் ஈடுபட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான வெற்றியின் பாதையை வழங்குவதாக கூறியிருந்தார். மேலும் இரண்டு ஆண்டுகளில் நாட்டை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் பங்கை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் உறுதியளித்திருக்கிறார். இதன் மூலம் அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் நோக்கத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கின்றார். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது கட்சி ருனேசன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் ஒரு வேட்பாளரை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
அத்தால் தற்பொழுது கட்சியின் தலைவராகவும் தேசிய சட்டமன்றத்தில் கட்சியின் குழு தலைவராகவும் உள்ளார். இதன் மூலம் அவர் தேர்தலுக்கு தயாராகும் பணிகளில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் இப்பொழுது குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றி பேசுவதற்கான நேரம் அல்ல என்று அவர் சில சமயங்களில் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மெக்ரோனை பதவி விலக்க முயற்சிக்கப்படுகின்றது. பிரான்சின் துபோலா France கட்சி தலைவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான அரசியலமைப்பு நடைமுறையை தொடங்க விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எமானுவேல் மெக்ரோனின் அரசு சரிவர இயங்கவில்லை. தொடர்ச்சியாக பிரதமர்கள் மாற்றப்பட்டு வருகின்றார்கள். இந்த செயல்பாடானது நாட்டிற்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். செப்டம்பர் இருபதாம் தேதி நடைபெற்ற ரெனேசோங் கட்சியின் மாநாட்டில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நகர முதல்வராக விளங்கும் நிக்கோலா துப்போன் எங்யாங் இவற்றை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். மக்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் பிரான்சை நேசிக்கும் எவருடனும் தான் சேர்ந்து ஆட்சி நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் எடுத்து கூறியுள்ளார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ தலைமையிலான அரசாங்கம் இதுவரை அமைச்சரவையை அமைக்கவில்லை. ஆனால் செபஸ்டியன் லூகோர்னோ தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றிய கருத்து வெளியாகி இருக்கிறது. France சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். செபஸ்டியன் லூகோர்னோ தலைமையிலான அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிப்பதாக அவர் கூறியுள்ளார். இவரது இந்த கருத்து பிஎஃப்எம் பிரெஞ்சு தொலைக்காட்சியில் வெளியாகியிருக்கிறது. பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ மரின் லுப்பென்னுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் மரின் லுப்பென் சந்தேகத்துடன் இருப்பதாகவும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. Paris நகரத்தில் போக்குவரத்துக்கள் செப்டம்பர் இருபத்தெட்டு வரை சீரற்றிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத கடைசி வாரத்தில் செப்டம்பர் இருபத்தெட்டு ஞாயிறு வரை மெட்ரோ ஏரியர் த்ராம் சேவைகளில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்படுவதால் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நவீனமயமாக்கல் பராமரிப்பு காரணமாக இந்த இடையூறுகள் ஏற்படுகின்றன. மெட்ரோ ஆறாம் இலக்கம் கேம்ப்ரோன் நிலையம் ஞாயிற்றுக்கிழமை வரை மூடப்பட்டிருக்கும். மெட்ரோ ஆறாம் இலக்கம் நவீனமயமாக்கல் பணிகளுக்காக செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை இரவு பத்து முப்பதுக்கு பின்னர் சேவைகள் நடைபெற மாட்டாது. ஏரியார் ஆ இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தாறு வரை இடையூறுகள் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கார்தனோ மற்றும் ஏரோப்போ சால்துகோல் இரண்டு மித்ரிக்லே இடையே சேவைகள் நிறுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.